Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இந்தியர்களுக்கு கிடைத்த அதிர்ஷ்டம். இந்தியர்களுக்கு சவுதி அரேபியா வழங்கிய நற்செய்தி. தொழிலாளர் சட்ட விதிகளில் அதிரடி மாற்றம். இந்தியாவை பொறுத்தவரையில் இந்தியாவிலிருந்து ஏராளமானவர்கள் சவுதி அரேபியாவிற்கு வேலைக்காக செல்கின்றார்கள். இந்த நிலையில்தான் சவுதி அரேபியாவில் புதிய தொழிலாளர் சட்டம் மாற்றம் கொண்டு வரப்பட்டுள்ளது. இது இந்தியாவிலிருந்து புலம்பெயர்ந்து சவுதி அரேபியாவில் பணிபுரியும் தொழிலாளர்களுக்கு நன்மையாக அமையுள்ளது. இந்தியாவிலிருந்து இன்று வரை ஏராளமானவர்கள் வெளிநாடுகளுக்கு வேலைக்கு செல்கின்றார்கள். இதில் சவுதி அரேபியாவும் அடங்கும். இந்த நாட்டுக்கு நர்சிங் மற்றும் வீட்டு வேலை, டிரைவர் பணிகளுக்கு ஏராளமான இந்தியர்கள் மற்றும் இலங்கை மக்கள் சென்று வருகின்றார்கள். இவர்களுக்கு அதிக பணிப்பளு இருக்கும் என்று சொல்லப்படுகின்றது. விடுப்பு வழங்காமல் தினமும் பதினெட்டு மணி நேரம் வரை பணி செய்ய கட்டாயப்படுத்துவதாகவும் குற்றம் சாட்டியிருக்கின்றார்கள். மேலும் இது தொடர்பாக சவுதி அரசுக்கும் புகார்கள் சென்றிருக்கின்றன. இதனால் தொழிலாளர்களின் உரிமையை பாதுகாப்பதும் மற்றும் அவர்களுக்கான சிறந்த பணிச்சூழலை ஏற்படுத்தும் வகையில் சவுதி அரேபியாவில் தொழிலாளர் சட்டத்தில் தொடர்ந்து மாற்றங்கள் செய்யப்பட்டு வருகின்றது. கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் இந்த தொழிலாளர் சட்டத்தில் சீர்திருத்தம் என்பது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் இப்போது தொழிலாளர் சட்டத்தில் உள்ள விதிகளில் மாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றது. இது புலம்பெயர் தொழிலாளர்களை பொறுத்தவரையில் நல்ல செய்தியாகவும் பார்க்கப்பட்டு வருகின்றது. சவுதி அரேபியாவில் இந்தியர்கள் ஏராளமானவர்கள் பணி செய்து வருகின்ற நிலையில் அவர்களுக்கு இது பலனளிக்கும் என்று நம்பப்படுகின்றது. குறிப்பாக பெண்கள் அதிகமாக பலன் பெற இருக்கின்றார்கள். இந்த புதிய விதிகள் பிப்ரவரி மாதம் முதல் நடைமுறைக்கு வந்துள்ளது. இது தொடர்பாக பிரபல ஊடகம் ஒன்று வெளியிட்டுள்ள செய்தியில், புதிய விதியின்படி பெண் பணியாளர்களுக்கு பன்னிரண்டு வார மகப்பேறு விடுமுறை வழங்கப்படுகின்றது. இதற்கு முன்பு பத்து வாரம் மகப்பேறு விடுப்பு வழங்கப்பட்டது. தற்போது கூடுதலாக இரண்டு வாரம் மகப்பேறு விடுமுறை வழங்கப்படுகின்றது. இதன் மூலம் குழந்தைகளுடன் கூடுதல் நேரத்தை பெண்கள் செலவிட முடியும். அதேபோல் சவுதியில் பணியாற்றும் புலம்பெயர் தொழிலாளர்களின் கணவர்கள் மனைவி இறந்துவிட்டால் சம்பளத்துடன் கூடிய ஐந்து நாள் விடுமுறை விடுபடும். அதுபோன்று திருமணத்திற்கும் சம்பளத்துடன் கூடிய ஐந்து நாள் விடுமுறை வழங்கப்பட உள்ளது. சில தொழிலாளர்கள் பணியில் விருப்பமின்மையால் அதை விட்டுவிட்டு நிற்க விரும்பினால் முப்பது நாட்கள் நோட்டீஸ் பீரியட்டாக பணியாற்ற வேண்டும். மாறாக நிறுவனத்தில் இருந்து நீக்கம் செய்யப்பட்டால் அறுபது நாள் நோட்டீஸ் பீரியட்டாக பணியாற்ற வேண்டும். அதேபோல் அரசு விடுமுறை மற்றும் ரம்லான் பண்டிகை நாட்களில் பணியாற்றும் போது அது ஓவர் டைம் பணி என்று கணக்கில் கொள்ளப்படுகின்றது.
இதன் மூலம் கூடிய சம்பளத்தையும் பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகளும் வழங்கப்படுகின்றது. அதேபோல் ட்ரையல் பீரியட் என்பது நூற்றி எண்பது நாட்களாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. மேலும் இனம், நிறம், பாலினம், மாற்றுத்திறன், சமூக நிலை உள்ளிட்டவற்றை காரணம் காட்டி பாகுபாடு காட்டக்கூடாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற விதிகளால் சவுதி அரேபியாவில் புலம்பெயர்ந்த தொழிலாளர்களுக்கு பெரிய பலன் அளிக்கும். குறிப்பாக இந்திய பெண்கள் மற்றும் ஆண்கள் போன்றவர்கள் அதிகளவு பயனடைவதுடன் இது இலங்கையிலிருந்து புலம்பெயர்ந்தவர்களுக்கும் நன்மையாகவே அமையும். இருப்பினும் கூட சவுதி அரேபியாவை பொறுத்தவரையில் ஏற்கனவே தொழிலாளர்களுக்கான சட்டங்கள் அமுலில் உள்ளன. அந்த சட்டத்தின்படி ஒரு நாளைக்கு பத்து மணி நேரம் மட்டுமே பணி என்ற நிலை உள்ளது. ஆனால் இந்த சட்டத்தை யாரும் பின்பற்றுவது இல்லை. குறிப்பாக வீட்டு வேலைக்கு செல்வோர் ஒரு நாளைக்கு பதினெட்டு மணி நேரம் வரை கட்டாய பணியில் அமர்த்தப்படுகின்றார்கள். இதனால் என்னதான் சவுதி அரசு தொழிலாளர்களுக்கு சாதகமான சட்டங்களை கொண்டு வந்தாலும் கூட அதனை முறைப்படி யாரும் கடைபிடிப்பது இல்லை. இதனால் இந்த புதிய சட்டத்தையாவது அனைவரும் கடைபிடிக்க வைக்க சவுதி அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அப்போதுதான் சட்டத்தின் பலன் அப்படியே புலம்பெயர் தொழிலாளர்களுக்கு கிடைக்கும். இல்லாவிட்டால் ஏற்றளவில் மட்டுமே சட்ட செயல்பாட்டில் இருக்கும் என்றும் நடைமுறைக்கு இது சாத்தியப்பட்டு வராது என்றும் சிலர் கருத்துக்களையும் தெரிவித்திருக்கின்றார்கள். எது எவ்வாறு இருப்பினும் இலங்கை மற்றும் இந்தியாவைச் சேர்ந்த புலம்பெயர் தமிழர்களுக்கு இவை நடைமுறைப்படுத்தப்படும் போது நன்மைகளையே அளிக்கும் என்பதில் எவ்விதமான ஐயமும் இல்லை. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள தொடர்ந்தும் அகிலம் மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.